இந்த hindu மக்கள் வந்து உணர்வே இல்லாமல் திரும்ப திரும்ப திமுக ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால அவங்களை எத்தனை வாட்டி செருப்பால் அடிச்சாலும் அவங்களுக்கு புத்தி வரவே மாட்டேங்குது. அதனால அவங்க இந்துக்களை திட்டிக்கிட்டே இருக்கான். பாதிக்கப்பட்டவங்க சைடு நான் தான் நிற்கிறேன்றதை காட்டிக்கொண்டு அதை வாக்கரசியெல்லாம் மாற்ற முடியுமா அப்படின்ற வேலையை தான் இன்னைக்கு திமுக செஞ்சு. உங்களுக்கு தேவைன்னா நீங்க நீதிமன்றத்தை நாடுவீங்க, ஒரே நாளில் தீர்ப்பு வாங்குவீங்க, உங்க வசதிக்காக நீங்க என்ன வேணா செய்வீங்க. ஆனா அதே ஒரு உங்களுக்கு ஒரு எதிராக ஒரு தீர்ப்பு வருதுன்னா நான் நீதிமன்றத்தை நம்ப மாட்டேன், அவருக்கு ஒரு சங்கி முத்திரை குத்துவேன் அப்படின்னா, ஏன் அந்த இடத்துல ஒரு நீதிபதி ஜேம்ஸா இருந்தாவோ அப்துல்லாவா இருந்தாலும் அதானே தீர்ப்பு கொடுத்துருப்பாரு. ஏன் நீங்க இவரை மட்டும் நீங்க ஒரு சங்கியா பாக்குறீங்க? இஸ்லாத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு ரம்ஜான் வாழ்த்துக்கள், இயேசுவின் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்னு சொல்லுவியா? சொல்லக்கூடிய துணிச்சல் உனக்கு இருக்கா? ஆனா இந்துக்கள் மேடையில மட்டும், இந்துக்கள் முன்னாடி மட்டும் நீ இப்படி சொல்ற அப்படின்னா, ஜாதியே இல்லைன்னு சொன்னார். ஆனா இப்ப கவுண்டர்கள் நடத்திய மாநாட்டுக்கு போய் நின்று 16 வாட்டி கவுண்டர் கவுண்டர் கவுண்டர்னு சொன்னார். ஏன் நான் ஒரு பெரியாரிஸ்ட் நீ சொன்னியா இல்லையா? பெரியாரிஸ்டுக்கும் ஜாதி சங்கத்துல உனக்கு என்னப்பா வேலை?
வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னா அரசியல் விமர்சகர் KSN Karthikeyan Nadar தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த thiruparankundramல பற்றி எரியக்கூடிய தீ அப்படின்றது இன்ன வரைக்குமே போயிட்டு தான் இருக்கு. அதன் பேர்ல பல அரசியல் தலைவர்களை கூட கைது பண்ணியிருக்காங்க. இன்னுமே தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த பிரச்சனையை இவ்வளோ பெருசாக்குறதுக்கான காரணம் என்ன சார்?
இதுக்கு வந்து ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்குது. நம்ம இதை ஒரு மேம்போக்காக ஒரு சுருக்கமாக பார்த்தோன்னா, இந்த பிரச்சனை வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கு. கோர்ட்டில் வந்து அந்த மலை மீது தீபம் ஏற்றுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதன்படி கார்த்திகை தீபத்தன்னைக்கு விளக்கேற்றுவாங்கன்னு சொல்லி இது சம்மந்தப்பட்ட வழக்கில் வந்து திரு ramaravikumar தான் முன்னாடி நின்று சில விஷயங்களை முன்னெடுத்து பண்ண விஷயத்தில் விளக்கேற்றுவாங்க. அவரும் அங்கே போய் ரெடியாக நிற்கிறாப்புல. அப்போது அறநிலையத்துறை வந்து இப்போ போகிறாங்க கோர்ட்டுக்கு, இல்லை விளக்கேற்றுறதுக்கு தடை வேணும் அப்படின்ட்டு. அதாவது இந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை வந்து ஒரு மத ரீதியான பிரச்சனையாக வந்து முதல்ல கொண்டு வந்தாங்க. அதாவது வந்து இஸ்லாமியர்களுக்கு விருப்பம் இல்லாத மாதிரியும் இந்துக்கள் வந்து பாஜக வந்து போய் பிரச்சனை பண்ணுது அப்படின்ற மாதிரி தான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி கள நிலவரத்தில் இன்றைக்கி ஃபீல்டில் இருக்கவங்க அங்கே என்ன சொல்கிறாங்க, இல்லை விளக்கேற்றுறதுனால இஸ்லாமியர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, விளக்கேற்றுறதுனால இஸ்லாமியர்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு இஸ்லாம அமைப்புமே வந்து போய் விளக்கேற்றுறதுக்கு தடை கேட்டு நீதிமன்றத்துக்கு போகல, அறநிலைத்துறை தான் போகுது. அப்போ அறநிலைத்துறை ஏன் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது யார் கையில் இருக்குது? இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுக அரசினுடைய கைக்குள்ளே இருக்குது. அவர்கள் இதில் உள்நோக்கத்தோடு செயல்படுறாங்கன்றதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, வாக்கு அரசியலை முன்னெடுத்து நாங்கள் வந்து சிறுபான்மையர்களுக்கு ஆதரவானவர்கள், நீங்கள் கேட்கலனா கூட நாங்களாக போய் முந்திரி கொட்டை மாதிரி தலையை நுழைச்சி நாங்கள் உங்களுக்காக பேசுகிற மாதிரி நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. அப்போ இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஒட்டுமொத்த இந்துக்களுக்கு எதிராகவும் திமுக அறநிலைத்துறையை வச்சு செயல்படுறாங்கன்றதை நம்ம பார்க்க வேண்டியது. அதாவது எல்லா கோயிலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அறங்காவலர்னு ஒன்று, ஒரு அறங்காவலர் குழுன்னு ஒன்று வந்து போட்டிருப்பாங்க. அப்போ அந்த அறங்காவலர் குழு வந்து என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவை அமல்படுத்துகிற வேலை தான் வந்து அறநிலைத்துறையோடது. சிம்பிளாக சொல்லணும்னா இதான். எல்லா கோயிலுக்குமே என்ன இருக்கும், ஒரு அறங்காவலர் குழு இருக்கும். இப்போ திருச்செந்தூர் கோயிலுக்கும் அப்படி இருக்குது. எல்லா கோயிலுக்குமே, திருச்செந்தூர் கோயிலேருந்து எல்லா கோயிலுக்குமே வந்து ஒரு அறங்காவலர் குழு இருக்கும். அப்போ அந்த அறங்காவலர் குழு என்ன ஒரு முடிவு எடுக்கிறாங்களோ அதை வந்து அறநிலையத்துறை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு அதை வந்து இது பண்ணி கொடுப்பாங்க. இதுதான் வந்து அவருடைய வேலை. அப்போது ஒரு பிரச்சனையே இல்லாத ஒரு விஷயத்தை திமுக தலையிட்டு இவ்வளோ பெரிய பூதாகரமாக ஆக்கியிருக்காங்கன்றதான் நம்ம இந்த விஷயத்துலேருந்து பார்க்க வேண்டிய விஷயம். நீங்கள் நம்ம நல்லா ஒரு விஷயம் பார்த்துங்க, எந்த ஒரு இஸ்லாமியரோ எந்த ஒரு இஸ்லாமிய அமைப்போ போயிட்டு அந்த தூணில் விளக்கேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு தடை கேட்டு போகவே இல்லை.
போகல.
என்ன ஒன்று, கடந்த காலத்துலையும் பார்த்தீங்கன்னா பீஸ் கமிட்டி வரைக்கும் போட்டு இஸ்லாமிய பீஸ் கமிட்டின்னு ஒன்று போட்டாங்கனாலே இரு தரப்பையும் உட்கார வச்சு பேசுவாங்க. அந்த ஊரில் உள்ள முக்கிய பிரமுகர் எல்லாத்தையும் உட்கார வச்சு பேசுவாங்க. அப்படி பீஸ் கமிட்டி போட்டுமே விளக்கேற்றுறதுக்கு எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்றது தான் பீஸ் கமிட்டி முடிவில் வந்து தீர்ப்பாக கடந்த காலங்கள் இருக்குது. அப்போ இது யாருக்கு பிரச்சனையாக இருக்குது? இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு தான் வந்து இது பிரச்சனையாக இருக்குது. திருந்த வேண்டியது திமுக தானே தவிர்த்து மக்கள் வந்து புரிஞ்சிக்கணும், திமுக திருந்தணும். ஏன்னா வந்து மத விஷயங்களை வைத்து அரசியல் செய்து பிழைப்பு நடத்துவதை தொடர்ந்து அவங்க வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ திருந்த வேண்டியது திமுக தான்.
திமுக கூட்டணியில் இருக்கவங்களும் சரி, திமுகவை சார்ந்த சிலருமே சரி, அந்த பிரச்சனையில ஈடுபட்டவங்கள அவங்க கலவரத்தை ஏற்படுத்துறாங்க, மத கலவரத்தை ஏற்படுத்துறாங்க, இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய நல்லிணக்கத்தை கெடுக்கிறதுக்காகவே இந்த thiruparankundramல நாங்க தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு கிளம்பி வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே சார்.
தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எங்கேயுமே வந்து இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் பெரிய அளவில் பிரச்சனையே கிடையாதுமா. அதாவது இல்லாத ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்கு இந்த கட்சிகள் தான் முயல்றாங்க. வெளிப்படையாகவே வந்து நம்ம அரசியல் கட்சிகளை தான் குற்றம் சாட்டணும். எங்கேயாவது போய் பார்த்தீங்கன்னா ஒரு இந்துவும் முஸ்லீமும் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு இஸ்லாமியருக்கோ ஒரு இந்துக்கோ சண்டை நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் வாழ்ந்த இடம்னு கூட சொல்கிறேன், சாலிகிராமத்தில் ஒரு மசூதி இருக்குது. பார்த்தீங்கன்னா மசூதியில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய இந்துக்கள் அந்த பகுதியில் சுற்றி வாழ்கிறாங்க. இப்போ அந்த மசூதியில் ஒரு 5 வேளை பாங்கு ஊதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அங்கே இருக்க இந்துக்கள் அதை வந்து என்னைக்காவது அசௌகரியமாக நினச்சிருக்காங்களா? கிடையாது. என்னைக்காவது நம்ம இதெல்லாம் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா? கிடையவே கிடையாது. ஆனால் இந்த அரசியல்வாதிகள் என்னென்ன சொல்கிறாங்க? அரசியல்வாதி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஆனால் ஒரு அந்த மத வேற்றுமையை வச்சு மத கலவரத்தை தமிழகத்தை எங்கேயாவது ஒரு வகையில் உண்டாக்க முடியுமா? அப்போ உண்டாக்கி ஒரு கட்சியின் மீது பழி போட முடியுமா? ஒரு கட்சியின் மீது பழி போட்டு நான் இன்னொரு பக்கம் நான் பாதிக்கப்பட்டவங்க சைடு நான் தான் நிற்கிறேன்றதை காட்டிக்கொண்டு அதை வாக்கரசியலாக மாற்ற முடியுமா அப்படின்ற வேலையை தான் இன்னைக்கு திமுக செஞ்சுட்டு இருக்கு. நம்ம நேரடியாகவே திமுகவை தான் குற்றச்சாட்டுறதுல வந்து. ஏன்னா வந்து எந்த இடத்துல இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் பிரச்சனை ஏற்படுது?
எந்த இடத்துலயும் இல்லை.
கிடையாது. அப்போ நீங்கள் எந்த மாதிரி ஒரு விஷயத்தை கட்டமைக்க முயற்சி பண்ணுறீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில்? அப்போ நீங்கள் எந்த மாதிரி ஒரு விஷயத்தை கட்டமைக்க முயற்சி பண்ணுறீங்க? இப்போ இன்னைக்கு ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு, அந்த தீர்ப்பை நீங்கள் அமல்படுத்திட்டு போக வேண்டியதானே உங்களோட கடமை. இப்போ நீங்கள் இப்போ அதாவது அறநிலைத்துறை தான் போயிருக்கு, போகும்போது அவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஏன் நீங்கள் வந்து அங்கே வந்து ஏற்றுங்கன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இன்னொன்று அந்த நீதிபதி வந்து கள ஆய்வு வரைக்கும் வந்து பண்ணியிருக்காரு. அப்போ நீதிபதி வந்து ஒரு கள ஆய்வு வரைக்கும் பண்ணி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு அப்படின்னா நீதிபதியின் தீர்ப்பின் மீது நீங்கள் விமர்சனம் வைக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஒன்று விரைவாக மேல்முறையீட்டுக்கு போயிடணும். அந்த டேட்லேயே நீங்கள் செய்கிறீங்கன்னா அப்போ அங்கே வாழக்கூடிய மத நம்பிக்கை உள்ளவர்களின் அந்த நம்பிக்கையை புண்படுத்துகிற மாதிரி தானே உங்களுடைய செயல்பாடு இருக்குது. இதை வந்து இஸ்லாமியர்களே ஏற்றுக்க மாட்டாங்க. இதை வந்து யார் ஏற்றுக்க மாட்டாங்க? இஸ்லாமியர்களே ஏற்றுக்க மாட்டாங்க.
இஸ்லாமியர்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
ஏன்னா வந்து எந்த ஒரு மத வழிபாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சரி, எந்த ஒரு மதத்தினரையும் புண்படுத்துவதை எந்த ஒரு மதத்தினருமே ஏற்றுக்கொள்றதே கிடையாது. அதாவது இன்னைக்கு எல்லாருமே சாமி கும்பிடுறோம். நான் ஒரு சாமியை கும்பிட்றேன், நீங்கள் ஒரு சாமியை கும்பிட்றீங்க. என்னுடைய கடவுளை நிந்திக்கிறத நான் எப்படி ஏற்றுக்க மாட்டேனோ, அவங்களோட கடவுளை நிந்திக்கிறத அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ என் வழிபாட்டில் ஒரு இடையூறு ஏற்படும் போது அது அவங்களுக்கும் கஷ்டமாக தானே இருக்கும். நாளைக்கு நமக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கலாம்னு அவங்க யோசிப்பாங்கல்ல. அப்போ இது அவங்களுமே யோசிக்க தான் செய்கிறாங்க. அப்போது வேணும், அதாவது வந்து வேணும்ன்ட்டே வந்து அரசியலுக்காகவும் வாக்கு வங்கிக்காகவும் தொடர்ந்து திமுக இதை கையாண்டுக்கிட்டே இருக்கு. மொதல் பிரச்சனை இதில் எங்கேருந்து ஆரம்பிக்குது? Thiruparankundram மேற்றம் நவாஸ்கனி அந்த மலை மேலே போய் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு வந்து ஆரம்பிக்கும். அப்போ அதை நிறைய தவறுன்னு முதல்லயே என்ன சொல்கிறாங்க, இஸ்லாமியர்களே அது தவறுன்னு சொல்லி அந்த இடத்துல நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். என்ன ஒன்று, இது வந்து பழமை வாய்ந்த கோயில், நிறைய கல்வெட்டு ஆராய்ச்சிகள் எல்லாமே எடுத்து வச்சு தான் வந்து இந்த வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கு. அப்போது இவ்வளோ விஷயங்களையுமே வந்து நீங்கள் மாற்றி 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 இந்த திமுக அரசு பேசுதுன்னா அதனுடைய உள்நோக்கம் வந்து திமுக திராவிட அரசுக்கு தான் இருக்குது. யாருக்கு இருக்குது? அப்போ நாங்கள் தான் சிறுபான்மையினருடைய காவலர்கள். பார்த்தீங்களா எப்படி பிரச்சனை பண்ண, யாருமே அந்த இடத்துல பிரச்சனையே பண்ணலை. நீதிபதியினுடைய தீர்ப்பை மேற்கோள் காட்டி எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்குறாங்க. நீதிபதியினுடைய தீர்ப்பை மேற்கோள் காட்டி எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதில் அத்துமீறி எந்த ஒரு செயல்பாடுமே நடக்கலை. அப்புறம் யார் கலவரத்தை தூண்டுறா? எங்கே கலவரம் வருது? அங்கே பேசுகிற எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் காவல்துறையை மதிக்கிறோம், நாங்கள் காவல்துறையை மதித்து கட்டுப்பட்டு தான் இந்த இடத்துல நாங்கள் நிற்கிறோம் அப்படின்றத நம்ம பேசுகிற காணொலிகளை பார்க்குறோம்.
அதுவும் இல்லாம அவங்கள பயங்கரவாதிகள் அப்படின்னு மென்ஷன் பண்ணியே சில பேர் அவங்களோட எக்ஸ் வலைதளங்களை ட்வீட் போடுறதுமே நம்மளால பார்க்க முடியுது.
எங்கே இல்லை, அதை தான் சொல்கிறேன். எந்த ஒரு பயங்கரவாதி போய் காவல்துறையிட்ட நின்று ஐயா உங்களுடைய அனுமதிக்காக நான் காத்திருக்கேன்னு எந்த பயங்கரவாதி சொல்கிறான்? பேசுகிறவனுக்கு அடிப்படையில் மூளை இருக்கணுமா இல்லையா? எந்த ஒரு பயங்கரவாதி காவல்துறையிட்ட போய் நின்றுக்கிட்டு நான் உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தான் நாங்கள் நிற்கிறோம், எங்களுக்கு நீதிபதி அனுமதி கொடுத்துருக்காரு, அந்த அனுமதியே நடைமுறைப்படுத்துறதுக்கு எங்களுக்கு வந்து உங்களோட அனுமதியை தாங்கன்னு தானே இன்னைக்கு கேட்குறாங்க. அப்போ அத்தனை சாத்தியக்கூறுகளையும் தவிர்த்து அந்த இடத்துல ஒரு அசாதாரண சூழ்நிலையை உருவாக்குறது யார்?
அரசாங்கம்.
அரசாங்கம் தானே உருவாக்குது. அப்போ திருந்த வேண்டியது அரசாங்கம் தானே தவிர்த்து மக்கள் கிடையாது. மக்கள் பொறுமையாக இருக்காங்க, நீதித்துறையை நம்புறாங்க, நீதிமன்றத்தை நாடுறாங்க, அந்த தீர்ப்பை வச்சு தான் போய் கேட்குறாங்க. அப்போ உங்களுக்கு நீதிமன்றத்தின் மீதும் நம்பிக்கை கிடையாது, காவல்துறையை வச்சு அடக்குமுறை பண்ணுவோம், நாங்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக எந்த மாதிரி ஒரு கீழ்த்தனமான செயலையும் செய்வோம்னா மக்கள் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக போன்ற கட்சிகளுக்கு தக்க பாடத்தை புகட்டணுன்றது தான் நம்ம மக்கள்கிட்ட கோரிக்கையாக வைக்கிறது.
அதுவும் இல்லாம அந்த நீதிபதி சொன்ன அந்த ஜட்ஜ்மெண்ட் மேலேயே அவங்களுக்குலாம் நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவர் ஒரு சங்கி, RSSல இருந்திருக்காரு, அவர் ஒரு சங்கிங்க, இந்துக்களுக்கு ஆதரவாக தான் தீர்ப்பு சொல்லுவாரு அப்படின்னு அவர் மேலேயே ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே சார்.
ஏங்க, உங்களுக்கு அந்த நீதிபதி கொடுத்த தீர்ப்பு மேலே உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதுக்கு மேல்முறையீடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர்த்து நீதிபதியை விமர்சனம் பண்ணுறதுக்கான அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. இப்போது ஒன்றுமே இல்லைங்க, கலைஞர் மறைந்த பிறகு மெரினா பீச்சில் அவருடைய கல்லறை கட்டுறதுக்காக நீதிமன்றத்தை நாடினாங்க. அன்னைக்கு ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்தாரு. அப்போ அந்த நீதிபதி கொடுத்த தீர்ப்பு மேலே எங்களுக்கெல்லாம் அதிருப்தி இருக்க தான் செய்யுது. அதுக்காக என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு கல்லறையை வேறு இடத்துல மாற்றி கட்ட முடியுமா? முடியாதுல்ல. அப்போ நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிட்டு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கல்ல. இன்னைக்கு சீமான் அதை தானே சொல்கிறாரு, மெரினாவில் இருக்கக்கூடிய கல்லறைகளாக அகற்றணும், அதில் உங்கள் அப்பாவோட கல்லறையும் தானே வருது. நீங்கள் அன்னைக்கு நீதிபதியை நம்புனீங்களே, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நீதிமன்றத்தை நாடுவீங்க, ஒரே நாளில் தீர்ப்பு வாங்குவீங்க, உங்கள் வசதிக்காக நீங்கள் என்ன வேணால் செய்வீங்க. ஆனால் அதே ஒரு உங்களுக்கு ஒரு எதிராக ஒரு தீர்ப்பு வருதுன்னா நான் நீதிமன்றத்தை நம்ப மாட்டேன், அவருக்கு ஒரு சங்கி முத்திரை குத்துவேன் அப்படின்னா எந்த மாதிரியான ஒரு பொது புத்தியில் இவங்க இருக்காங்கன்னு நீங்கள் பாருங்கள். எவ்வளோ ஒரு மோசமான எண்ணங்கள் இது. அதாவது அந்த இடத்த நீதிபதி ஒரு தீர்ப்பு எப்படி கொடுப்பாரு? அவர் முன்னாடி இருக்க ஆவணங்கள் சரி தவற வச்சு தான் கொடுப்பாரு. ஏன் அந்த இடத்துல ஒரு நீதிபதி ஜேம்ஸாக இருந்தாவோ அப்துல்லாவா இருந்தாலும் அதானே தீர்ப்பு கொடுத்துருப்பாரு. ஏன் நீங்கள் இவரை மட்டும் நீங்கள் ஒரு சங்கியாக பார்க்குறீங்க? நீதிபதிகள் கொடுக்கக்கூடிய தீர்ப்புகள் எல்லாம் அவர்களை முன்னாடி இருக்கக்கூடிய ஆவணத்தை மையப்படுத்தியும் வழக்கினுடைய சாராம்சத்தை படுத்தி தான் தீர்ப்பு கொடுக்குறாங்க. எல்லா நீதிபதிக்கும் இந்த மாதிரி முத்திரை குத்திக்கிட்டே போனீங்கன்னா அப்போ நீதித்துறை மேலே இருக்க நம்பிக்கை மக்கள் வந்து நீதித்துறை மேலே அவநம்பிக்கை வைக்க ஆரம்பிப்பாங்கல்ல. அதற்கு நீங்களே ஒரு வழி வைக்கிறீங்கல்ல. ஒரு அரசை ஆளக்கூடியவங்க என்னென்ன கொடுக்கணும்? நீதித்துறை மேலே ஒரு நம்பிக்கையை கொடுக்குற மாதிரி ஒரு ஆட்சியை கொடுக்கணும். நீதித்துறை மேலே நீங்கள் அவநம்பிக்கையை நீங்களே ஏற்படுத்துனீங்கன்னா மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும் நீதித்துறை மேலே? எல்லா விஷயத்தையும் திமுக தலைகீழாக தானே செய்யுது. தாங்கள் ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்கன்றதான் நம்ம இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது.
இப்போ hindu மக்களே வந்து எங்களுடைய ஓட்டு மட்டும் அவங்களுக்கு வேணும், ஆனா எங்களுடைய மத நம்பிக்கையா இருக்கட்டும், இல்ல நாங்க வைக்கக்கூடிய எதுலையுமே அவங்களுக்கு வந்து ஈடுபாடே இல்லைனாலுமே எங்களை எதிர்க்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை திமுக மேல வைக்கிறத பார்க்க முடியுது.
இல்லை, இது நம்ம கடந்த காலங்களில் நம்ம வந்து நிறைய இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். உதாரணத்துக்கு இப்போ கடைசியாக தீபாவளி வாழ்த்து udhayanidhi stalin எப்படி சொன்னார்? நம்புறவங்களுக்கு வாழ்த்துக்கள்ன்ற மாதிரி சொன்னார். இதே போய் நீ வந்து ஒரு நாளைக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லும்போது இந்த மாதிரி சொல்லுவியா? ஒரு ரம்ஜான் வாழ்த்து சொல்லும்போது இந்த மாதிரி சொல்ல முடியுமா? இஸ்லாத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு ரம்ஜான் வாழ்த்துக்கள், இயேசுவின் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்னு சொல்லுவியா? சொல்லக்கூடிய துணிச்சல் உனக்கு இருக்கா? ஆனால் இந்துக்கள் மேடையில் மட்டும், இந்துக்கள் முன்னாடி மட்டும் நீ இப்படி சொல்கிற அப்படின்னா, நம்பிக்கை என்பது எல்லா மதத்துக்கும் உரியது. கடவுள் இருக்காருன்னா இயேசுநாதர் இருக்கார், நபிகள் இருக்கார், murugar இருக்கார். கடவுள் இல்லைன்னா எந்த கடவுளும் இல்லை. கடவுள் இருக்காருன்னு சொன்னீங்கன்னா இப்போ மதம்னு ஒன்று இருக்குன்னா hindu மதம் இருக்குது, இஸ்லாம் மதம் இருக்குது, கிறிஸ்துவ மதம் இருக்குது. மதம்னு ஒன்று இல்லைன்னா எந்த மதமும் இல்லைன்னு சொல்லிட்டு போகணும். ஆனால் நான் வந்து ஒரு குறிப்பிட்ட மதம் இருக்குது, குறிப்பிட்ட ஜாதி இருக்குது, இப்போ ஜாதியே இல்லைன்னு சொன்னார். ஆனால் இப்போ கவுண்டர்கள் நடத்திய மாநாட்டுக்கு போய் நின்று 16 வாட்டி கவுண்டர் கவுண்டர் கவுண்டர்னு சொன்னார். ஏன்? எடப்பாடியே வீழ்த்தணும். அப்போ கொங்கு மண்டலத்தில் தங்களுக்கு ஒரு பலம் வேணும். அப்போ அங்கே ஒரு கவுண்டர் மாநாட்டில் போய் நீங்கள் கலந்துக்கிறீங்க. உனக்கு தேவைன்னா நீ ஜாதியை பயன்படுத்துவ, உனக்கு தேவைன்னா நீ மதத்தை பயன்படுத்துவ, உன் தேவைக்காக நீ இந்த நாட்டாரில் எப்படினாலும் அரசியல் செய்வேன்னா மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நான் திரும்பவுமே சொல்கிறேன், நீ ஒரு பெரியாரிஸ்ட்டுன்ற, பெரியாரிஸ்ட் எதுக்கும் உனக்கு ஜாதி சங்கத்துலையும் உனக்கு என்ன வேலை? நீ ஒரு என்ன சொல்ற, நான் ஒரு பெரியாரிஸ்ட்டு நீ சொன்னியா இல்லையா? பெரியாரிஸ்ட்டுக்கும் ஜாதி சங்கத்தில் உனக்கு என்னப்பா வேலை? சரி, அங்கே போய் எத்தனை வாட்டி நீ ஜாதி பேரை சொன்ன? மதம் இல்லைன்றியா? அப்போ எந்த மதமும் இல்லைன்னு சொல்லு. கடவுள் இல்லைன்றியா? நீ நாத்திகனா இருந்துட்டு போ, எந்த கடவுள் இல்லைன்னு சொல்லு. நீ ஒரு கடவுள் இருக்குன்ற ஒரு அங்கதான் உன் மேலே எனக்கு சந்தேகம் வருது. நமக்கு சந்தேகமே எனக்கு எங்கே வருது? அங்கதான் சந்தேகம் வருது. நீ பிள்ளையார் பிறந்ததை மட்டும் சந்தேகப்படுறனா அப்போ இயேசுநாதர் பிறந்ததை நீ சந்தேகப்படணும்.
உன் சந்தேகம் ஒரு சாரார் மட்டும் தானே வருது. ஏன்னா இந்த hindu மக்கள் வந்து உணர்வே இல்லாமல் திரும்ப திரும்ப திமுக ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால அவங்களை எத்தனை வாட்டி செருப்பால் அடிச்சாலும் அவங்களுக்கு புத்தி வரவே மாட்டேது. அதனால அவங்க இந்துக்களை திட்டிக்கிட்டே இருக்கான். நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்களா, நீங்க கடவுள் இல்லைன்னு சொன்னா அவன் எல்லாரையும் இல்லைன்னு சொல்லணும், மதம் இல்லைன்னு சொன்னா அவன் எந்த மதத்தையும் இல்லைன்னு சொல்லணும். ஆனா அவன் ஒரு சாராரை மட்டும் தூக்கி பிடிக்கிறான், ஒரு சாராரை இல்லைன்றானா யார் புரிஞ்சுக்கணும்? அப்போ அந்த மதத்துல உள்ள மக்கள் புரிஞ்சுக்கணும், அந்த இனத்துல உள்ள மக்கள் புரிஞ்சுக்கணும். நான் தன்னை ஒரு பெரியாரிஸ்ட்னு காட்டிக்கிறேன், போன வாரம் போய் ஒரு ஜாதி மாநாட்டில் போய் கலந்துக்கிறேன். எந்த பெரியாரிஸ்டா ஜாதி மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டான்? உண்மையான பெரியாரிஸ்ட் எவனாவது போவானா? இல்லை பெரியாரின் கொள்கையை சார் ஓகே, பெரியார் உன் வழிக்கே வரேன், எனக்கு பெரியாரை பிடிக்காது, உனக்கு பிடிக்கும்ல, அப்போ நீ அங்கே போயிருக்கவே கூடாதுல்ல. இதை மாதிரி ஒரு முட்டாள நம்ம எங்கேயாவது பார்த்துருக்கோமா? தான் என்ன பேசுகிறோம், தான் என்ன கொள்கையில் இருக்கோன்றது கூட அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவர்களுடைய வசதிக்காக மாற்றிக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க 2026 வாக்கரசியலை சுற்றி நடக்கக்கூடிய அரசியல் சூதாட்டமாக தான் திமுக நடத்துது. இதில் சிக்கிறவங்க மாட்டிக்கிறாங்க.
அதான் சார், இப்போ முதல்வராக இருந்துட்டு கரூர் சம்பவம் நடக்கும்பொழுது உடனடியாக விரைந்து அங்கே போனாரு. இந்த மாதிரி பிரச்சனைகள் வேற எங்கே நடந்தாலுமே போக மாட்டேன்றாரு. அதுவும் இல்லாமல் இந்த சம்பவம் குறித்து, thiruparankundram சம்பவம் குறித்து ஒரு எக்ஸ் வலைத்தளங்கள்ல ட்விட் கூட போடவே இல்லை அவரு. அதை விட்டுட்டு Madurai க்கு எந்த அரசியல் தேவை, மெட்ரோவும் எய்ம்ஸும் தான் தேவை, இந்த அரசியல் தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு. இது சர்ச்சை ஏற்படுத்துற விதமா இருக்கும் அப்படின்னு மக்கள் பேசுறாங்க.
அதாவது தமிழ்நாட்டுக்கே எந்த அரசியலுங்க தேவை? ஊழல் இல்லாத அரசியல் தேவை, மது இல்லாத தமிழகம் தேவை, இலவச கல்வி தேவை, இலவச மருத்துவம் தேவை. இதை பற்றி என்னைக்கா இந்த 4.5 வருஷத்தில் முதல்வர் பேசியிருக்காரா? இன்னைக்கு Madurai யை பையப்படுத்தி இதெல்லாம் தேவை, இதை பற்றி என்னைக்கா பேசியிருக்காரா? இன்னைக்கு பெண்களுக்கான பாதுகாப்பு இன்னைக்கு தமிழ்நாட்டில் எங்கேயாவது இருக்கா? கூட்டு பாலியல் பலாத்காரம் என்பது இன்னைக்கு தமிழகத்தில் அதிகரிச்சிருக்கா, குறைஞ்சிருக்கா? கடந்த காலங்களை விட அதிகரிச்சிருக்கு.
அதிகரிச்சு.
இதற்கு காரணம் யார்? தமிழகத்தில் உள்ள இளைஞர்களை இன்னைக்கு மது போதையில தள்ளி இன்னைக்கு கஞ்சா போதையிலிருந்து எத்தனை நாள் என்னென்னமோ இங்கிலீஷில் பேர் சொல்றான், அவ்வளோ போதை பழக்கங்கள் வரைக்கும் அடிமையாக போனதுக்கான மூல காரணம் யார்? நீ ஏம் செல் கொண்டு அதெல்லாம் ஒரு விஷயம். அடிப்படையில் ஒரு ஒழுக்கம்ன்ற ஸ்ட்ரக்சரையே உங்கள் ஆட்சியில் சீர்குலைச்சிட்டீங்களே. அடிப்படையில் நாளைய தலைமுறைக்கான ஒழுக்கத்தையே மொத்தமாக அந்த ஸ்ட்ரக்சரை டிசாஸ்டர் பண்ணிட்டீங்க. இப்போ தமிழகம் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக இருந்துச்சு. அப்போ தமிழகம் பெண்களுக்கு இன்னைக்கு பாதுகாப்பற்ற மாநிலம்ன்ற ஒரு பேரை இந்திய லெவலில் உருவாக்கி வச்சிருக்கீங்க. இதெல்லாம் ஒழிச்சிட்டு நீங்கள் எந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் கட்டமைக்கிறீங்க? இந்த 4.5 வருஷத்துல திமுக எதை கட்டமைச்சிருக்கு? அடிப்படையில் உங்களுக்கு வாழ்றதுக்கு என்னங்க தேவை? ஒரு பாதுகாப்பான மாநிலமாக தமிழகம் இருக்கணும். இன்னைக்கு தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நம்மளை பாதுகாப்பாக வச்சிருக்கா. அச்ச உணர்வு இல்லாமல் நம்மளால இன்னைக்கு தமிழ்நாட்டில் வாழ்ற அளவுக்கு தமிழகம் இருக்குதா? கடையில் போய் ரவுடிசம் பண்ணுறான், குடிச்சிட்டு போய் கடையில் பாட்டில் உடைக்கிறான், தண்ணி அடிச்சுட்டு ரோட்டில் போகிற பைக்கை மறைக்கிறான், குடிச்சிட்டு பெண்களை கூட்டு போய் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்கிறான். 5 வயது சிறுமியிலிருந்து 50 வயது கிழவி வரைக்கும் இன்னைக்கு அந்த பிரச்சனை நடக்குது. அப்போ இவ்வளோ விஷயமும் யாரோட ஆட்சியில் நடக்குது? அதிகரிச்சிருக்கு. நம்ம கடந்த ஆட்சியில் நடந்துச்சா நடக்கலையான்றதை பேசுறத விட கடந்த ஆட்சியை விட இந்த உங்கள் ஆட்சியில் அதிகரிச்சிருக்கு. அதை குறைக்கிறதுக்கான முயற்சி தான் நீங்கள் பண்ணணும். அப்போ இதை எதையுமே பண்ண மாட்டீங்களே. பத்தா குறைக்கு இப்போ மத கலவரத்தை தூண்டுற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுறீங்க.
ஜாதிய கலவரத்தை தூண்டுற மாதிரி ஒரு விஷயத்தை பண்றீங்க. அப்ப எந்த வகையில நீங்க தமிழகத்தை அமைதியான மாநிலமாகவும் ஒரு ஒழுக்கமான நாளைய தலைமுறையை உருவாக்குறதுக்கும் ஒரு அமைதியான பூங்காவும் வச்சுக்கிறதுக்கான முயற்சியை நீங்க என்ன மேற்கொண்டீங்க? ஒண்ணுமே நீங்க செய்யலையே. எதையுமே செய்யாம எய்ம்ஸ் தேவை, அது தேவை, இது தேவை, நான் நீட்டை ஒழிச்சிருவேன். நீங்க 4.5 வருஷமா உங்க எதை ஒழிச்சிங்க? ஊழல் அதிகரிச்சிருக்கு, மது பழக்கம் அதிகரிச்சிருக்கு, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டிருக்கு. இவ்வளோ மோசமான விஷயங்கள் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடந்திருக்கே தவிர்த்து மக்களுக்கு பயன்படக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நடக்கவே இல்லை. 4000 கோடி ஒதுக்கி கால்வாய் பணிகளை முடிச்சேன் நீங்கள். இன்னைக்கு மழை பெய்யுது, ரோடு எந்த லட்சணத்தில் இருக்குன்னு பார்த்தீங்களா? இட்லி குண்டான திருப்பி போட்ட மாதிரி இருக்குது. அவ்வளோ பைக்கும் டேமேஜ் ஆகுதுங்க. அவனுக்கு மாதம் 3000, இன்னைக்கு பைக் வச்சிருக்கவங்களாம் 3000 4000 மெக்கானிக். இந்த தனி மனித வருமான இழப்புக்கு யார் காரணம்? இவ்வளோ விஷயங்களும் யாரோட ஆட்சியில் நடக்குது? அப்போ ஒழுக்கக்கேடான ஆட்சி தான் திமுக ஆட்சி. அப்போ இன்னைக்கு பத்தாக்குறைக்கு மதத்தையும் கையில் எடுக்கிறாங்க. மத அரசியலையும் முன்னெடுத்து ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணணும், அதன் மூலயமா நம்ம திரும்ப ஒரு ஆட்சிக்கு வர முடியுமா அப்படின்றத பார்க்க முயற்சி பண்ணுறாங்க.
ஆனா அவங்க தன்னை எப்படி முன்னிலைப்படுத்திக்கிறாங்கன்னா, நான் சாதி மதம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு தலைவர், அப்பாற்பட்ட ஒரு கட்சி தானே சார் முன்னிலைப்படுத்திக்கிறாங்க.
நான் தான் தெளிவாக ஒரு விஷயம் சொல்லிட்டேன்ல, ஜாதி இல்லைன்னு சொல்கிற ஜாதி மாநாட்டில் போய் கலந்துக்கிறேன். அவங்க அமைச்சர்கள் எல்லாரும் போய் கலந்துக்கிறாங்க. எந்த அமைச்சர் நேரு போய் கலந்துக்கலையா? KKSSR போய் கலந்துக்கலையா? இன்னைக்கு udhayanidhi stalin போய் கலந்துக்கலையா? எல்லாரும் போய் கலந்துக்கிறீங்க. இன்னைக்கு மத அரசியலை முன்னெடுத்து இன்னைக்கு thiruparankundram த்தை ஒரு பதட்டமான நிலையில வச்சிருக்கிறதுக்கு காரணம் திமுக தான். நேரடியாக நம்ம குற்றச்சாட்டலாம். கோர்ட்டோட தீர்ப்பை நிறைவேற்றிட்டு போக வேண்டியது என்னப்பா, உனக்கு என்னப்பா பிரச்சனை? அப்போது மத அரசியலையும் ஜாதி அரசியலையும் கையில் எடுக்கிறதே திமுக தான். எடுத்துக்கிட்டு நாங்கள் செய்யலை, அடுத்தவங்க மேலே பழிய போடுறாங்க. எதிரில் இருக்க பாஜக பண்ணுறாங்க, ramaravikumar வந்து hindu முன்னணியிலேருந்து பண்ணுறாரு, அவர் பண்ணுறாரு, இவர். ஐயா, நீ தீர்ப்பை நிறைவேற்றியிருந்தா அங்கே எச் ராஜா வர்றதுக்கான வேலை என்ன இருக்குது? ராமரவிக்குமாருக்கு என்ன வேலை இருக்குது? நீதிபதி கொடுத்த தீர்ப்பை நிறைவேற்றியிருந்தா அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை கையெடுத்து சாமியை கும்பிட்டு போயிட்டே இருக்க போகிறான். அவன் ஏன் ரோட்டில் இறங்கி போராட போகிறான்? அவன் ஏன் எதிர்த்து குரல் கொடுக்க போகிறான்? அவன் ஏன் உண்ணாவிரதம் இருக்க போகிறான்? அப்போ அவனை உண்ணாவிரதம் இருக்க வைக்கிறதும் அவனை போராட்ட காலத்துக்கு தூண்டுறதுமே நீ தானே தூண்டுற. தூண்டிட்டு பார்த்தீங்களா பார்த்தீங்களா பார்த்தீங்களான்ற, அதாவது தூங்குறவனை எழுப்பி விட்டு முழிச்சிட்டான் முழிச்சிட்டான்ற மாதிரி நீ கோர்ட்டு கொடுத்த உத்தரவை நிறைவேற்றிருந்தா அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போயிருக்க மாட்டான். நிறைவேற்ற மாட்டேன்னா அவன் ரோட்டில் இறங்கி வந்து போராடுறான். அவனுக்கான நீதியை காவல்துறையிட்ட கேட்குறான். கேட்டால் பார்த்தீங்களா இந்துக்கள் பிரச்சனை பண்ணுறாங்கன்ற, பிரச்சனை பண்ணுறதே பண்ண வச்சதே நீ தானே. அப்போ அதை பற்றி பேசு. நாங்கள் நீதிபதி கொடுத்த தீர்ப்பை நிறைவேற்ற மாட்டேன்னு சொன்னேன், அதனால அவங்க வந்து எங்ககிட்ட கேட்டாங்க, நாங்கள் நீதிபதியை மதிக்கலை, எங்கள் அப்பாவுக்கு கல்லறை கட்டினாங்க மட்டும் நாங்கள் ஒரே நாளில் போய் தீர்ப்பு வாங்கிட்டு வந்து எங்கள் அப்பா சமாதி கட்டுவோம், ஆனால் தீபம் ஏற்றுறதுக்கு கொடுத்த தீர்ப்புக்கு மட்டும் நாங்கள் அறநிலைத்துறை மூலயமா நாங்கள் எதிர்ப்புக்கு போவோம், சொல்லு பேசுவோம் வாங்க.
இந்த திமுக இந்த தீபம் ஏற்றதுக்கு தடை விதிச்சதுக்கு முழுக்க முழுக்க இதை வச்சு அரசியல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் காரணமா இருக்கும்.
நிச்சயமா பாஜக எதிரான ஒரு அரசியல் வெறுப்பையும் அதிமுக எதிரான, அதாவது NDA கூட்டணிக்கு எதிரான ஒரு அரசியல் வெறுப்பை உருவாக்கி மக்கள் மீது வந்து உண்டாக்கலாம்னு நினைச்சாங்க. இன்னைக்கு எப்படி கரூர் சம்பவம் வந்து திமுக அரசுக்கு எதிராக திரும்பிச்சோ, இன்னைக்கு thiruparankundram விஷயமும் அதே மாதிரி திமுக எதிராக போய் திரும்பி நிற்குது. அவர்கள் நினைச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. கரூர்லையுமே அவங்க நினைச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. thiruparankundram விஷயத்துலேயே அவங்க நினைச்சது ஒன்று, இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்க விஷயம் அவங்களுக்கு எதிராக போய் நிற்குது.
சார், எங்க கூட இணைந்து இந்த ஒரு பிரச்சனை கரண்ட் இஷ்யூவா போயிட்டு இருக்கு, அது குறித்து பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.